சூப்பராட்டு கோதுமை வச்சு கிறிஸ்மஸுக்கு கேக் பண்ணியாச்சுங்க. குக்கர்லேயே நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. குழந்தைகள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு வர குழந்தைகளுக்கும் இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. ஸ்நாக்ஸ் ஆட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. டேஸ்ட் வந்து எவ்வளோ சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்க. ட்ரை பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு கிறிஸ்மஸுக்கு கப் கேக் பண்ண போகிறாங்க. டிஃப்ரெண்ட்டான முறையில் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஈஸியும் கூட பத்தே நிமிஷத்தில் பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, குழந்தைகள் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம கடையில் வாங்கி கொடுக்கறதோட வீட்டிலே பத்து நிமிஷத்தில் நம்ம கேக் பண்ணிடலாங்க. ட்ரை பண்ணுங்கள் நீங்களும் வீட்டில். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஹாப்பி கிறிஸ்மஸுங்க. ஹாப்பியாக கொண்டாடுங்க கிறிஸ்மஸ்ஸு. வாங்க கப் கேக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கேக் பண்ணுறதுக்கு ஒரு கப்பு சர்க்கரை எடுத்திருக்காங்க. மிசிரிங்கப்பால் ஒரு கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். ஒன்றரை கப்பு நம்ம கோதுமை மாவு ஆட் பண்ணணுங்க. வாசனைக்காண்டி ஒரு நாலு ஏலக்காய் போட்டிருக்கேன். இதையும் நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா பவுட்ரு பண்ணிக்கோங்க. பவுட்ரு பண்ணியாச்சு. இது ஒரு மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப்பு சர்க்கரைக்கு ஒன்றரை கப்பு கோதுமை மாவு ஆட் பண்ணியிருக்காங்க. ஒரு முக்கால் கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அடுத்தது ஒரு முக்கால் கப்பு, ஒன்றரை கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். கால் டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கால் டீஸ்பூன் சோடா ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கரண்டி எண்ணெய் ஆட் பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கப்பு சர்க்கரைக்கு ஒன்றே கால் கப்பு பால் எடுக்கணுங்க. ஒன்றரை கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு ஒன்றே கால் கப்பு நம்ம பால் காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்துக்கோங்க. திக்கான பால் எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிடணுங்க. விஸ்க் வச்சு அடிக்கணும்னா விஸ்க் வச்சு அடிச்சுக்கோங்க. இல்லாட்டி இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. கட்டி எதுவுமே இருக்கக்கூடாதுங்க. நல்லா சாஃப்டாக அடித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அடிச்சுட்டு இப்போ மிச்ச பாலை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப்பு ஆட் பண்ணியாச்சு. இப்போ ஒரு கால் கப்பு ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம கோரி ஊற்றும் போது நல்லா ரிப்பன் மாதிரி மடிப்பு மடிப்பாக விழணுங்க. இந்த மாதிரி மடிப்பாக விழணும். விழுந்துச்சுன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துச்சுன்னா அர்த்தங்க. இப்போ கப்பு எடுத்திருக்கேன். மூணு கப்பு எடுத்திருக்கேன். ஒரே சைஸில் எடுத்துக்கோங்க கப்பு. இதில் வந்து கொஞ்சோண்டு எண்ணெய் தடவிக்கலாம்.
இந்த மாதிரி எல்லா இடமும் நல்லா எண்ணெய் தடவிக்கங்க. எண்ணெய் அது இல்லைன்னா நெய், பட்டர் எது வேணாலும் தடவிடலாம். இப்போ மூணு கப்புலையுமே எண்ணெய் தடவிக்கங்க நல்லா. எண்ணெய் நல்லா தடவியாச்சு. மாவு ஆட் பண்ணிடலாங்க. கோதுமை மாவு லைட்டாக தூவிக்கங்க. எல்லா இடமும் படுத மாதிரி இந்த மாதிரி சுற்றி விடுங்க, எல்லா இடமும் பட்டுரும். அப்படின்னா நமக்கு ஒட்டாமல் கிடைக்குங்க. கப்பில் வந்து ஒரு துளி கூட ஒட்டாது. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா. இங்கே கப்பில் தான் இல்லை, கேக் மூட்டு இருந்ததுன்னா கேக் மூட்டில் ஊற்றுங்க. மற்ற பிளாஸ்டிக் கப்பு இருந்ததுன்னா அதில் ஊற்றி வைக்கலாம். ஐஸ்கிரீம் கப்பு இருந்ததுன்னா அதில் ஊற்றி வைக்கலாம். எதுலனாலும் ஊற்றிக்கலாங்க. இப்போ வந்து மாவை ஆட் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு கப்பில் கோரி ஊற்றுங்க, ஈஸியாக இருக்குங்க ஊற்றுறதுக்கு. முக்கால் கப்பு தான் ஊற்றிருக்கேன். அரை கப்பு முக்கால் கப்பு ஊற்றினா போதும். ஏன்னா இது நல்லா பொங்கி வரும் நமக்கு. நான் எடுத்திருக்க மாவு வந்து மூணு கப்புக்குமே கரெக்டாக இருந்துச்சுங்க. குக்கரை வந்து பத்து நிமிஷம் ஹீட் பண்ணி அதுக்கு வச்சுருந்தேன். ப்ரீ ஹீட் பண்ணியாச்சு. இதில் ஒரு ஸ்டாண்டு போட்டு அதுக்கு மேலே ஒரு பிளேட் வச்சு நம்ம மேலே வச்சுக்கலாம். ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் வைங்க. மீடியம் சிம்மில் வைங்க, நல்லா உப்பி வந்துடும் உங்களுக்கு. குக்கர் மூடியில் வந்து ரப்பரை கலத்திடணும், மேலே உள்ள விசிலையும் கலத்திடணுங்க. இப்போ வச்சு ஒரு பத்து நிமிஷம் கழித்து நான் ஓப்பன் பண்ணி டூட்டி ஃபூட்டி போட போகிறேங்க. போட்டிங்கன்னா கலர் வந்து பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். நட்ஸ் போடணுனாலும் நட்ஸ் போட்டுக்கிடலாம். ஃபஸ்ட்டே போட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அடியில் போயிருங்க. பத்து நிமிஷம் நம்ம ஹீட் பண்ணதுக்கப்புறம் போடுங்க, உங்களுக்கு மேலே அப்படியே நிற்கும், பார்க்கறதுக்கும் அழகாக இருக்கும். இப்போ மூடி வச்சுக்கலாம். பத்து நிமிஷம் கழித்து திறந்துக்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். சூப்பராட்டு நல்லா ஃப்ளஃபியாக வந்திருக்குங்க. ஒரு ஸ்டிக்கை வச்சு குத்தி பார்க்கலாம் வந்துருச்சான்னு. கரெக்டாக எனக்கு முப்பத்தஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. சூப்பராட்டு ஒட்டாமல் கிடச்சிருச்சுங்க. ஸ்டிக்கில் வந்து ஒட்டலைன்னா நம்ம அப்பவுமே எடுத்துடலாம். இப்போ வெளியே எடுத்து வச்சு நம்ம ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆற விட்டுட்டு அப்புறமா வெளியே எடுக்கணுங்க.
பத்து பதினஞ்சு நிமிஷம் கழித்து லைட்டு சூடாக இருக்குது, நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஓரத்தில் வந்து லைட்டாக கிளப்பி விடுங்க. லேசாக தட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்துடுங்க. கத்தி வச்சுலாம் நீங்கள் கட் பண்ணணும்னு அவசியமே இல்லை, டப்புன்னு வந்துடும் உங்களுக்கு. எவ்வளோ ஈஸியாக வந்துட்டு பாருங்கள். பார்க்கையிலேயே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ ஈஸியாக பண்ணிட்டோம் நம்ம பத்து நிமிஷத்தில். லேசாக தட்டி கொடுங்க. சூப்பராட்டு கப் கேக் பண்ணியாச்சுங்க. டம்ளர் கேக் பண்ணியிருக்கோம். ட்ரை பண்ணுங்கள் நீங்களும் வீட்டில். கிறிஸ்மஸுக்கு இந்த மாதிரி பண்ணி அசத்துங்க வீட்டில் எல்லாத்தையும். யாருமே வீட்டில் பண்ணதுன்னு சொல்ல மாட்டாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதை மைதா மாவுலேயும் பண்ணலாம், ராகி மாவுலேயும் பண்ணலாம். டேஸ்ட் அட்டகாசமாக கிடைக்கும். நாட்டு சக்கரை போட்டும் பண்ணலாம், வெல்லம் போட்டும் பண்ணலாம். சூப்பராக கிடைக்குங்க உங்களுக்கு. மூணுமே நல்லா எம்மியாக கிடச்சிருச்சு. கடையில் கூட நமக்கு இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக கிடைக்காதுங்க. வீட்டில் ஆரோக்கியமாக டேஸ்ட்டாக பண்ணியாச்சு. இப்போ கட் பண்ணி சாப்பிட்டு பார்க்கலாம். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், பஞ்சு மாதிரி சூப்பராக இருக்குங்க. நல்லா சாஃப்டாட்டு சாப்பிட்டு பார்க்கலாம். அட்டகாசமாக இருக்குங்க டேஸ்ட் வந்து சூப்பராட்டு. வாங்க எல்லாருக்கும் கேக் சாப்பிட்றதுக்கு. ஹாப்பி கிறிஸ்மஸ். சூப்பராட்டு கோதுமை வச்சு கிறிஸ்மஸுக்கு கேக் பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் மீண்டும் நெக்ஸ்ட் வீட்டில் சந்திப்போம். பாய்.